நேபாள பஸ் விபத்து. இந்தியாவின் மராட்டிய மாநிலத்திலிருந்து நாற்பத்தி மூன்று பேர் பஸ்ஸில் நேபாளத்திற்கு பத்து நாட்கள் ஆன்மீக சுற்றுலா சென்றனர். நேபாளத்தின் பெக்காராவிலிருந்து நேற்று காலை காத்மண்டு நோக்கி பஸ் சென்று கொண்டிருந்தது. தனாகன் மாவட்டத்தில் மார்ஸ்டியாங்டி ஆற்றின் அருகே சென்று கொண்டிருந்த பஸ் எதிர்பாராத விதமாக ஆற்றுக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த கோர விபத்தில் பதினாறு பேர் சம்பவ இடத்திலே உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த நிலையில் ஆற்றில் கவிழ்ந்து பஸ் விபத்துக்குள்ளான சம்பவத்தில் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மேலும் இருபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். இதனால் சம்பவத்தில் உயிரிழந்த இந்தியர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கனடாவிற்கு மீண்டும் விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல். கனடாவில் மீண்டும் குண்டு தாக்குதல் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. யூத மத வழிபாட்டு தலங்கள், அருங்காட்சியகங்கள், வர்த்தக மையங்கள், துறைமுகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மீதே குண்டு தாக்குதல் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக கனேடிய போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னரும் இவ்வாறு நாடு முழுவதும் குண்டு தாக்குதல் நடத்தப்போவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை கடற்பரப்பில் பதினோரு இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினோரு இந்திய கடல் தொழிலாளர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் பருத்தித்துறை கடற்பரப்புக்குள் ஒரு படகில் அத்துமீறி நுழைந்த கடல் தொழிலில் ஈடுபட்ட இந்திய கடல் தொழிலாளர்களே நேற்று மாலை கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைதான பதினோரு இந்திய கடற்தொழிலாளர்களும் மீன்பிடிக்க பயன்படுத்திய படகுடன் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். வரி திருத்தம். அடுத்த வாரம் வெளியாக உள்ள மற்றுமொரு வர்த்தமானி அறிவித்தல். பீடி இலைகளை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதை தடுக்கும் வகையில் தற்போதுள்ள வரிமுறை திருத்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு அடுத்த வாரம் வெளியிடப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்தார். இதற்கு மேலதிகமாக தற்போது பீடி உற்பத்தியின் போது அறவிடப்படும் இரண்டு ரூபா வரியே பீடி இலை இறக்குமதியின் போதும் அறவிடப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். பீடி இலை இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி கற்பனையான வரி எனவும் எதிர்பார்த்த வருமானம் மூன்று பில்லியன் ரூபா எனவும் ஆனால் ஒரு மில்லியன் ரூபாவிற்கும் குறைவான வருமானமே கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனவே சந்தையில் கிடைக்கும் தொன்னூறு சதவீத பீடி இலைகள் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு வந்துள்ளதாக ரஞ்சித் சியம்பலாபிட்டிய குறிப்பிட்டார்.
அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன், அக்கறை பற்றில் ஜனாதிபதி. அடுத்த மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நாட்டிலுள்ள அனைத்து இன மக்களையும் சமமாக நடத்துவேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது தேசத்தை பற்றி சிந்திக்குமாறு கிழக்கின் அக்கறை பற்று நகர மக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் போது என்னை பற்றி சிந்திக்காமல் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள் என அவர் குறிப்பிட்டார். I M F உடன்படிக்கையில் மாற்றத்தை மேற்கொள்வேன், சஜித் மீண்டும் தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையில் மாற்றங்களை மேற்கொள்வேன் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச மீண்டும் தெரிவித்தார். பிரச்சார கூட்டமொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை தற்போது கொண்டிருக்கும் உடன்படிக்கை பொருளாதார வளர்ச்சி குறித்து கவனம் செலுத்தவில்லை. அரசு கடன் பேண்தகு தன்மை குறித்து மாத்திரம் கவனம் செலுத்தக்கூடாது. வர்த்தகத்தின் ஏனைய விடயங்கள் குறித்தும் கவனம் செலுத்த வேண்டுமென சஜித் சுட்டிக்காட்டினார். இலங்கை அரசும் சர்வதேச நாணய நிதியமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் மூன்று தசம் ஒன்று பொருளாதார வளர்ச்சி என்பதையே பொது கொள்கையாக கொண்டுள்ளன. இது போதுமானது அல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான உலகில் மூன்று தசம் ஒரு வீத பொருளாதார வளர்ச்சி உண்மையில் மந்த நிலையே. ஆதலால் ஐக்கிய மக்கள் சக்தி சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றியமைக்கும் என்றும் தெரிவித்தார். ரவுஃப் ஹக்கீம் உரையாற்றும் போது கூச்சலிட்ட இளைஞர்கள். முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் உரையாற்றும் போது இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்து கூச்சலிட்டுள்ளனர். அக்குரணையில் நேற்று நடந்த கூட்டத்தில் இந்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த பிரச்சார கூட்டத்தில் ரவுஃப் ஹக்கீம் உரையாற்றும் போது இடைநடுவே குறுக்கிட்டு இளைஞர்கள் கூச்சலிட்ட காணொலியானது சமூக ஊடகங்களில் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. ஓமந்தை காட்டில் விடுதலை புலிகள் தங்கம். வவுனியா ஓமந்தை காட்டில் தமிழீழ விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கம் மற்றும் பணத்தை மீட்க முயற்சி செய்த குழு ஒன்றிலிருந்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் ஓமந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை காட்டில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் தங்கத்தை எடுப்பதற்காக பள்ளம் தோண்டி கொண்டிருந்த போது காவல்துறையினர் அந்த இடத்திற்கு விரைந்த நிலையில் அவர்களில் நான்கு பேர் காட்டுக்குள் தப்பி ஓடியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஐந்து பேர் கொண்ட குழுவில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து பூமிக்கு அடியில் உள்ள பொருட்களை சோதனை செய்யும் நவீன ஸ்கேனர் மற்றும் சில உபகரணங்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இருவர் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட தங்கங்கள் இருக்கும் இடத்தை அறிந்திருந்ததாகவும் அதனை எடுப்பதற்கே பள்ளம் தோண்டப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரை வவுனியா நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் தப்பி ஓடியவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.